தேவனே, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகனபலியும் உமக்கு பிரியமானதல்ல. பாவம் செய்த மனிதன் அதற்கு பரிகாரம் செய்யும்படி பலிகளை செலுத்த வேண்டும் என்று தேவன்தானே கற்றுக் கொடுத்தார். பின் ஏன் பலியை நீர் விரும்புகிறதில்லை என்று தாவீது சொல்லுகிறார்? தேவனுக்கு தேவை பலி அல்ல. பலியின் மூலம் பாவம் செய்த மனிதன் தன் செய்த பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு மன வருந்தி அவன் இருதயத்தில் மனந்திரும்புதல் உண்டாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே முதலில் மனந்திரும்புதல், பின்புதான் அதற்கான பலிகள்.
இன்றைய அனுதின தியானம். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் 51:16-17. தாவீது பத்சேபாள் இடத்தில் பாவம் செய்த பின்பு தேவனுடைய சமூகத்தில் விழுந்து தான் செய்த பாவத்தின் நிமித்தம் நொறுங்கி போனவனாய் தேவனிடத்திலே தன் பாவங்களை அறிக்கை செய்கிறான். அப்பொழுது தாவீது சொல்கிறார், பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தாவீது இஸ்ரவேலை ஆண்ட ராஜா. பலி செலுத்துவது என்பது அவருக்கு மிகவும் எளிதான காரியம். எவ்வளவு பலிகள் வேண்டுமானாலும் அவரால் செலுத்த முடியும். தாவீது தேவனை குறித்து மிகவும் நன்றாக புரிந்திருந்தார். தேவனுடைய இருதயம் எதை விரும்புகிறது, தேவன் எதை ஏற்றுக்கொள்வார் என்பதை நன்றாக அறிந்திருந்தார். இன்றைக்கும் நாம் தேவனுக்கு பிரியமானவைகள் எவைகள் என்பதை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. எனவே நமக்கு பெரிதாக தோன்றும் காரியங்கள் எவைகளோ அவைகளையே தேவன் விரும்புகிறார் என்று நினைக்கிறோம். சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரமாயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். மலைகளிலுள்ள பறவைகளையெல்லாம் அறிவேன். வெளியில் நடமாடுகிறவைகளெல்லாம் என்னுடையவைகள். நான் பசியாயிருந்தால் உனக்குச் சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே. நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் இரத்தம் குடிப்பேனோ? சங்கீதம் 50:10-13 வரை. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. அப்போஸ்தலர் 17:24. இங்கு தாவீது சொல்கிறார், பலியை நீர் விரும்புகிறதில்லை. பாவம் செய்த மனிதன் அதற்கு பரிகாரம் செய்யும்படி பலிகளை செலுத்த வேண்டும் என்று தேவன் தானே கற்றுக் கொடுத்தார். பின் ஏன் பலியை நீர் விரும்புகிறதில்லை என்று தாவீது சொல்லுகிறார். தேவனுக்கு தேவை பலி அல்ல. பலியின் மூலம் பாவம் செய்த மனிதன் தன் செய்த பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு மனவருந்தி அவன் இருதயத்தில் மனந்திரும்புதல் உண்டாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆம், நாம் மனந்திரும்பாத பட்சத்தில் தேவனுக்காக செய்யும் எந்த காரியத்தையும் தேவனுக்காக கொடுக்கும் எதையும் அவர் ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர் அதை விரும்புவதில்லை. இதை நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா?
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த காரியத்தை தேவனுக்கு என்று செய்கிறேன், என் பிரயாசங்களை தேவன் அறிவார் என்று சொல்லி நீங்கள் உங்களை தேற்றிக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் மனந்திரும்பாத பட்சத்தில் தேவன் அதை விரும்புகிறதில்லை. அப்படிப்பட்ட பலிகள் தேவனுக்கு தேவை இல்லை என்பதை தான் சொல்லுகிறார். எனவே முதலில் மனந்திரும்புதல், பின்புதான் அதற்கான பலிகள். உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு ஆரோசிகமாயிருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். ஏசாயா 1:11-16 வரை. அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்யத் தொடங்கினார்கள். ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர்கள் கையிலே ஒப்புவித்தீர். அவர்கள் மனந்திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேகந்தரம் விடுதலையாக்கி விட்டீர். நெகேமியா 9:28. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.